ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, water can தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். எப்போதுமே நார்மலாக வந்து நாங்கள் வந்து water can வந்து கொஞ்சம் பாசி பிடிச்ச மாதிரி அழுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் வேறு கேன் வந்து நாங்கள் மாற்றிடுவோம். ஆனால் இந்த டைம் வந்து சரி நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி பார்த்தோம். சூப்பரான ரிசல்ட் கொடுத்துச்சு. சரி உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இந்த மாதிரி நான் வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நாங்கள் வந்து வாட்டர் கேனுடைய அப்படியே தண்ணியை வச்சுட்டு நான் வந்து ஊருக்கு போயிட்டேன் ஒரு பத்து நாளாக. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி செடிகளுக்கு ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வடிகட்டி இது வந்து செடிகளுக்கு ஊற்ற போகிறேன். இப்போ இப்போ கேனில் இருந்து தண்ணி ஃபுல்லாகவே நம்ம வந்து எடுத்தாச்சு. எங்கள் கேன் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. அடியில் பாசி பிடிச்சி ஒரு மாதிரி பச்சை கலர் கூட நிறம் மாறி போயிடுச்சு. அப்புறம் அழுக்கும் பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்குது. ஏன்னா வந்து ரெண்டு மாதமாக நான் வந்து க்ளீன் பண்ணலை. உள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே எல்லோவாக இருக்கு இல்லையா? சரி இதோட நம்ம தண்ணி பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் வந்து அது உடம்புக்கு வந்து கேடு தான். அதனால் சரி எப்போதும் நாங்கள் வந்து கேன் மாற்றிடுவோம். சரி இந்த டைம் வந்து மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து க்ளீன் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கேனை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம எந்தெந்த பொருள்லாம் வந்து சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். நைஸ் உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே ரிசல்ட்டு தான் கொடுக்கும். இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பாட்டில் ஃபுல்லாகவே எந்த அளவு கரை இருக்கோ அந்தளவு வந்து நம்ம நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். நம்ம உப்பு போட்டு குலுக்கிறதுக்கு பதில் உங்ககிட்ட மணல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் மணலை போட்டு கூட நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே ரிசல்ட்டுக்கு தான் கொடுக்கும். எங்கிட்ட வந்து மணல் இல்லை, அதனால் நான் வந்து சால்ட் எடுத்திருக்கேன். சால்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான ரிசல்ட்டு தான் கொடுத்துச்சு. இது வந்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா விம் ஜெல் எடுத்திருக்கேன். விம் ஜெல் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் நிறையா தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து குலுக்கி ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து அப்படியே ஊற வச்சிடணும். ஊற ஊற வச்சதுக்கு அப்புறமா இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா அந்த மாதிரி குலுக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் பேலன்ஸ் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நார்மலாக வந்து நாங்கள் தண்ணி பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா சும்மா வாஷ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து தண்ணி பிடிக்க செய்வோம். டீப் க்ளீன் அப்படிங்கிறது இப்போ தான் நான் வந்து செய்கிறேன், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம். சரி க்ளீன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணோம். நல்லா ரிசல்ட்டு கொடுத்துச்சு. இப்போ குலுக்குன்னு நம்ம நுர ஃபுல்லாகவே கீழே கொட்டியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி வாஷ் பண்ணதுக்கப்புறமா வெளி சைடு நல்லா வந்து நம்ம சுத்தமாக வந்து ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா விளக்கி எடுத்துடலாம். விம் ஜெல் அப்படி இல்லைனா சஃபினா நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி நம்ம கழுவி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு வந்து water can வந்து ஓரளவு நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு நாலஞ்சு டைம் வந்து நம்ம வந்து தண்ணி பிடிச்சி நல்லா குலுக்கி நம்ம வந்து அந்த தண்ணி ஃபுல்லாகவே கீழே கொட்டிடலாம். ஏன்னா வந்து நம்ம விம் ஜெல் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து நுரை வந்து வந்துகிட்டே தான் இருக்கும் நம்ம என்ன குலுக்க செஞ்சாலும். அதனால் நல்லா அந்த நுரை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து நல்லா குலுக்கி நல்லா கழுவணும் அப்படின்னு சொன்னால் நல்லா சூப்பராக சுத்தமாகிடும்.
இப்போ பாருங்கள், water can நல்லா சூப்பராக வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ப்ராசஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விம் ஜெல் போட்டு கழுவிருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து ஒரு லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சு அதையும் திருப்பி பாட்டிலில் ஊற்றி ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து குலுக்கி கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் பார்த்தீங்கன்னா எந்த அளவு அழுக்கு பாசி பிடிச்சிருந்தாலும் கேனை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக போய்ட்டு கேன் வந்து நல்லா பாசி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேறு கேன் வந்து மாற்ற தேவையில்லை. இந்த பொருள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதுக்காக நம்ம வந்து காசு கொடுத்தும் தனியாக வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி தேவையில்ல. கண்டிப்பாக வந்து இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கேன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் can பார்த்ததுக்கும் இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி பார்க்குறதுக்கும் நிறைய வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அனிதாஸ் குக்கிங் அண்ட் பிளாகுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.